பணியாளர்கள் அனைவரையும் இத்தருணத்தில் வருக வருக என வரவேற்று, வழமையாக எங்களது பொதுக்கூட்டத்தில் எமது ஆலயத்துடன் தொடர்ச்சியாக தொண்டாற்றி இயற்கை எழுதியவர்களை ஒரு நிமிடம்.
2023 9ஆம் மாதம் 29ஆம் தேதி 10ஆம் மாதம் 2023ஆம் ஆண்டு எங்களுடைய நிர்வாக சபை தெரிவு செய்யப்பட்டது. தெரிவு செய்யப்பட்ட 3 மாத காலங்களுக்குள் எங்களால் செயற்படுத்தப்பட்ட நிகழ்ச்சி திட்டமாக ஒரு முக்கிய பொருளாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது தியான மண்டப சிவலிங்கம் நகையை உருக்கி விட்டார்கள், உருக்கி வித்து விட்டார்கள், இப்படி பல்வேறுபட்ட புரளிகள். அதை குறிப்பிட்ட விடயம் என்னென்னு சொன்னால், தான் பயன்படுத்திய நகைகளை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு அன்பளிப்பாக வழங்கியிருந்தார் என்பதை முன்னைய ஆவணங்கள் மூலமாக அறியக்கூடிய வருகின்றது. நீங்க வந்து இதை பாரமெடுங்க அலுவலகத்துக்கு வெள்ளிக்கிழமை. நான் சொன்னேன், அது எத்தனை மணி? 4:05. 4 மணிக்கு பிறகு கூட அலுவலக நேரமா? இல்லை, பாரம் எடுக்க முடியாது, திங்கட்கிழமை வாங்கலன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்த கட்டமாக அந்த குழுவினர் அப்படியே ஆலயத்துக்கு வருகின்றார்கள். ஆலயத்திலையும் வந்து ஆலயத்தினுடைய பூசகரிடம் புதிய ஒரு கமிட்டி நிர்வகிக்கப்பட்டிருக்குது கோட்ஸால, இவங்க தான் ஆக்கள் என்று சொல்லி அந்த நீதிபதி ஆக்களை அடையாளப்படுத்தும் பொழுது அந்த காலப்பகுதியில் இருந்த பூசகர் அதை ஏற்க மறுத்து எனக்கு எந்த விதமான இதுகளும்.
அடுத்ததாக திருமதி சிவானந்தம், அதாவது ஏற்கனவே எங்களுக்கு ஆலயத்துக்கான காணியினையும் அந்த நகைகளையும் அன்பளிப்பு செய்திருந்த அம்மையார் அவர்கள், அவர்களது பெயரில். எனவே எங்களது பரிபாலன சபையில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு மேலதிகமாக இந்த பொதுச்சபையில் இருக்கின்ற குறைந்தது 3 நபர்கள் எங்களுடன் பணியாற்றுவதற்கு முன்வருமாறு தயவாக வேண்டுகின்றேன்.
இந்த கட்டிகள் இருக்கு உங்கள்ட்ட, அந்த கட்டிகளை தேவையான அளவுக்கு பயன்படுத்தலாம். அதையும் மீறி அதையும் தாண்டி நகைகள் தேவை, எந்த நகைகள் தேவை என்ற.
பொருளாதார ரீதியில தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கு. இதுல வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது நேர்த்தியாக கொடுக்கிற சின்ன சின்ன தொட்டில்கள், அந்த கிராமுகள், அந்த தொட்டில்கள், பொட்டுத்தாலிகள் அப்படின்னு இப்படியான சாமான்கள் வந்து என்ன சொல்றது, ஒரு சின்ன சின்ன சாமானா பராமரிக்கப்பட்டு வருது. அது வந்து எண்ணிக்கை
போது சபை நாயகம் கருதி எப்படி கேட்கணும்னு கூட தெரியல. நான் யாராவது கதைக்கும் போது தமிழநாடு கேட்கிறேனா?
சொத்துக்கள் காட்டப்பட்டிருக்கு. சொத்து பொழிப்பு இதுகள் ஆரம்ப மீதிலிருந்து இந்த வருஷம் சேர்த்த இதுகள்ல இருந்து இந்த செயற்படையில மிக மிக முக்கியமான விஷயம் எங்கட கணக்காளர் ஆலோசனை பிரகாரம் வந்து.